நான் நன்றாகத்தான் இருக்கின்றேனே தவிர கெட்டுப்போகவில்லை. இப்போது என்னுள் ஒரு கேள்வி. கண்ணாடி, முகம் பார்க்கும் கண்ணாடி, எந்த ஒரு நல்லதையும் கெட்டதையும்
சார், இப்போ வாஸ்து தோஷம் உள்ள வீடுகளில் வந்து நம்ம குறிப்பிட்ட இடத்துல கண்ணாடி வச்சா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்ணாடி வைக்கிறது சார்.
ம்.
அன்பர்களே, இந்த உண்மையை உங்களுக்கு உரைப்பதற்கு முன் ஒரு சரித்திர சம்பவத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டும். நாம் பள்ளியிலே படிக்கும்போது ஒரு ஆர்க்கிமிடிஸ் சூத்திரம் ஒன்று படிப்போம், சொல்லுவோம். ஒரு திடப்பொருளை ஒரு திரவத்தில் நிறுத்தால் அதன் எடை சற்று குறைந்தது போல் காணப்படும். அந்த எடை குறைவு அதே எடை பருமனுள்ள திரவத்தின் எடைக்கு சமம் என்று படித்தோம். ஆர்க்கிமிடிஸ் பெரிய விஞ்ஞானி, சிலி நாட்டில் இருந்தார், ரோமாபுரிக்கு அருகில். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு வருடங்களுக்கு முன்பு வைத்துக் கொள்ளுங்கள். அவர்தான் தொட்டியில் உள்ளே உட்கார்ந்து நீர் ததும்பி யுரேக்கா யுரேக்கா என்று ஓடியவர். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அவர் கண்டுபிடித்தது தான் இந்த கண்ணாடி தத்துவம். கண்டுபிடித்தது என்று சொல்வதை விட அவரால் வந்தது தான் இந்த தத்துவம். அதுதான் சரியான பொருள். அந்த ஆர்க்கிமிடிஸ் ரோமாபுரி படையெடுத்து வந்தது சிலி நாட்டின் மீது. சிலி நாட்டு மன்னன் அந்த பெரும் படையை பார்த்து பயந்து நாட்டை விட்டே ஓடுகிறான். ஓடுவதற்கு முன் ஆர்க்கிமிடிஸிடம் சொல்கிறான், எதையாவது செய் என்று சொல்லி ஓடுகிறான். இவர் பெரிய பெரிய கண்ணாடிகளை கொண்டு வந்து சூரிய ஒளிக்கு இதாக வைத்து அந்த கப்பல்களை எல்லாம் பொசுக்கி விடுகின்றார். தனி ஒரு மனிதனாக நின்று இந்த கண்ணாடியின் உதவியால். அவருடைய ஒரு கோட்பாடு, கண்ணாடி, முகம் பார்க்கும் கண்ணாடி, எந்த ஒரு நல்லதையும் கெட்டதையும் ஒன்றுக்கு ஆயிரமாக பிரதிபலிக்கும். அவருடைய கோட்பாடு. ஒரு காலத்தில் சோழர்கள் யவனர்களோடு வியாபாரம் செய்தார்கள். இவர்கள் மிளகு கொடுப்பார்கள், அவர்கள் தங்கம் கொடுப்பார்கள்.
மிளகு தங்கத்திற்கு சமமாக அந்த காலத்தில் இருந்தது. அந்த யவனர்கள், கிரேக்கர்கள், யவனர்கள் அவர்களெல்லாம் வந்து இங்கே இருந்து தங்கி இவரோடும் பழகி அந்த தத்துவத்தை இங்கே உள்ளவரிடம் சொல்லி அவர்கள் கற்று அவர்கள் மாணாக்கருக்கு வழி வழியாக போதித்து கொண்டு வந்த ஒரு உண்மை இந்த உண்மை, கண்ணாடி பற்றிய உண்மை. இது வரலாற்று உண்மை, சரித்திர சான்று. இப்பொழுது விஷயத்திற்கு வருவோம், வாஸ்து விஷயத்திற்கு வருவோம். வாஸ்து கெட்டு போயிருக்கிறது, அப்பொழுது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்தால் சரியாகும்? இந்த கேள்விக்கு ஒரு பதிலை தருகிறது வாஸ்து. என்ன? காம்பஸ் உதவியால். எப்போதுமே காம்பஸ் இல்லாமல் வாஸ்து பார்க்கக்கூடாது, முடியாது. நாம் நினைத்து கொண்டிருப்போம் இது இந்த திசை என்று, ஆனால் எத்தனை டிகிரி விலகி இருக்கிறது, இடது பக்கமாக வலது பக்கமாக யார் அறிவார்? எனவே காம்பஸ் வைத்து தான், அதாவது திசை காட்டும் கருவியை வைத்து தான் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்து தெற்கு பகுதியில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியை மாட்டிவிட்டால் அந்த வீட்டில் ஏதேனும் வாஸ்து தோஷம் இருந்தால் அந்த தோஷத்தை அது போக்கும். இது அவர்கள் மூலமாக நாம் பெற்ற ஒன்று. அதை பிரயோகப்படுத்தி பார்த்ததில் நல்லது நடந்ததா? நடந்தது, நடந்தது, எனக்கே நடந்தது. நான் ஒரு வீடு கட்டினேன். எது எது எங்கெங்கே வேண்டாம் என்று சொன்னேனோ அந்த இடத்துல எல்லாம் அதை வைத்து விட்டார்கள். நான் இருந்தது மயிலாப்பூர், கட்டிய இடம் சானட்டோரியம். தொழில் சற்று அதிகமாக இருந்தால் என்னால் அடிக்கடி வர முடியவில்லை. ஆறு மாதம் கழித்து வந்து பார்க்கும்போது இருந்தது தென்மேற்கில் டாய்லெட், அருகிலேயே ஒரு கிணறு. தென்மேற்கு குழி ஆணை காவு வாங்கும் வாஸ்து சொல்லுகிறது. அவர் என்ன சொல்லுகிறார்? யாருக்காக வாடகைக்கு விடுங்கிறார். விட்டால் மனசு இருக்குதே, இன்னொருத்தருக்கு பெரிய ஒரு தொந்தரவு கொடுக்க மனம் வருமா? அப்போதுதான் இது ஞாபகம் வந்தது. எப்போதுமே இந்த கலையை கற்றவர்கள், கலையில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு விஷப்பரீட்சை செய்யவும் ஆசை வரும். அப்படி வந்தது தான் எனக்கும். சரியாக அந்த இடத்துல கண்ணாடியை மாட்டி ஆண்டுகள் பல ஆகின. நான் நன்றாகத்தான் இருக்கின்றேனே தவிர கெட்டு போகவில்லை.
இப்போது என்னுள் ஒரு கேள்வி. அந்த கேள்வி என்ன? அந்த வாசு கண்ணாடி மாட்டியதால், வாசுக்கென்று அந்த கண்ணாடியை மாட்டியதால் ஏற்பட்ட நற் நல்ல பலனா அல்லது ஜாதகத்தால் ஏற்பட்ட நல்ல பலனா? விடை காண முடியாத கேள்வி இது. ஆனால் எது எப்படியோ அதுபோல் ஒரு கண்ணாடியை மாட்டினால் குறை தீரும் என்றால் நல்லது தானே. மிக செலவில்லாத ஒன்று அது, தாராளமாக செய்யலாமே என்று அதை நான் அடுத்தவர்களுக்கு இப்போது சொல்ல ஆரம்பித்திருக்கிறேன். அன்பர்களே, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை நீங்கள் வாசு கெட்ட ஒரு வீடு கட்டிவிட்டால் கூட இந்த கண்ணாடி உங்களை காப்பாற்றும். அந்த நம்பிக்கையோடு இருக்க.